அரசியல் பாதுகாப்பாகவும் பார்க்கலாம். யாருக்குன்னா இங்க உள்ள சப்போஸ் சிபிஐ விசாரிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், திமுகவோட முக்கிய புள்ளிகளும் அதுல மாட்டலாம் இல்லையா?
ம். ம்.
ஏற்கனவே பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு சொல்லிட்டு ஒருத்தரை வந்து ட்ரோல் பண்றாங்க, அவர் தான் சம்பவத்துக்கு முக்கிய காரணம் என்று ஒரு சாரார் வந்து குற்றம் சாட்டை வைக்கிறாங்க இல்லையா?
ம். ஓ, அப்ப நீங்க
சோ அவரை பாதுகாப்ப பாதுகாக்கிறதுக்காகவே திமுக அந்த வேலையை செஞ்சிருக்கலாம்னு பாக்குறாங்க. இது ஒரு புறம் இருக்கட்டும். அதாவது சிபிஐ விசாரணை போயிருச்சுன்னா உண்மையான உண்மையான குற்றவாளி யாருன்னு கண்டுபிடிச்சிருவாங்க.
குறைஞ்சிருச்சுன்னு கூட ஆஹ் கரூர் செந்தில் பாலாஜி தான் குற்றவாளி ஆவாருன்றது மக்கள் மத்தியில இருக்கு.
சோ ஆமா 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 மக்கள் மத்தியில ஒரு ஒரு பரவலா பேசுறது என்ன உண்மைன்னு தெரியல.
ம்.
இது வந்து கோர்ட்டுக்கு போனதுக்கு அப்புறம் அதை பத்தி நம்ம பேசக்கூடாது. பட் இருந்தாலும் இதுல உள்ள ஃபேக்ட் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா திமுக அந்த மாதிரி ஆஹ் பிஜேபிக்கு எதிராக ஒரு அரசியல் செய்தானே இங்க ஓட்டு வாங்க முடியும்.
ஆமா ஆமா, வாக்கு வங்கிகளை நிறைக்கிறதுக்காக அவங்க உள்ள வந்துகிட்டு இருக்காங்க.
இப்ப இப்ப ஆஹ் அதாவது சமர்க்க சமர்ப்பிட்ட மனுவுல கூட எங்களுக்கு வந்து சிபிஐ வேணாம், நாங்கள் அமைத்த ஆணையமே வந்து வந்து சரிவர செயல்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம்.
இதுதான் வந்து முக்கியமான விவாதம் பாக்குது. அதாவது இந்த ஆணையத்தை பத்தி அவங்க எடுத்து கூறும்போது பொது பொதுவான மக்கள் இது எப்படி பாக்குறாங்கன்னா, உண்மையை இது கண்டுபிடிக்க கண்டுபிடிக்க வழிவகுக்குமா அல்லது உண்மையை திசை திருப்பதற்கான வழியா தான் வந்து
ம். இப்ப அதுதான் நான் கேக்குறேன். இவர் ஒருவேளை இது மத்திய அரசு கைக்கு போகாம நம்ம மாநில அரசுலயே இருந்தா அந்த தமிழக வெற்றி கழகத்தோட தலைவரை தன் கையில இழுத்துக்கலான்ற கூட ஒரு எண்ணங்களா இருக்கலாமோ ஒருவேளை.
இருக்கலாம் இருக்கலாம். நீங்க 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 இதை எதிராக எனக்கு சிபிஐ வேணாம் அப்படின்னு சொல்வதை வந்து பார்க்கும்போது பார்த்தோம் அப்படின்னா யாரோ ஒரு முக்கியமான அரசியல் புள்ளி அதை மாட்ட போறாங்க, அதுல இருந்து தப்பிக்கிறதுக்காக தப்பிக்கிறதுக்காக இந்த தடை, அதாவது சிபிஐ வழக்கு விசாரணை வேணாம், எங்களுக்கு வந்து தனிநபர் ஆணையமே போதும் முடிக்கிறதுக்குன்னு ஒரு டைம் பீரியட் வச்சிருப்பாங்க.
ம். ம்.
மாநில அரசு மாதிரியோ தனிநபர் ஆணையம் மாதிரியோ இழுத்துட்டு போக மாட்டாங்க. ஒரு வழக்கு எடுத்தாங்கன்னா தொண்ணூறு நாட்கள் ஆச்சு, நூத்தி ஒரு நாட்கள் வழக்கு முடிச்சிருவாங்க.
குறிப்பிட்டு முடிஞ்சிரும். ஆஹ்.
சோ இப்ப பார்த்தோம் அப்படி நீங்க சொல்வது படி பார்க்கும்போது இந்த ஆல்ரெடி சிபிஐ வழக்கு மாற்றப்பட்டு விட்டது இல்லையா, இன்னும் தேர்தல் வழக்குன்னு ஒரு ஆறு அஞ்சு மாசம் இருக்கு.
ம்.
இதுக்குள்ளேயும் ஒரு ஒரு ரிப்போர்ட் சப்மிட் பண்ணி இந்த நீங்க வந்து இது வந்து ஒரு அரசியல் வேட்டையா இருக்குமோ அல்லது உண்மையை தேடலாம் அப்படின்னு கேட்க வர்றீங்க தானே?
அப்படின்னு. ஆமா, அதுதான் அதுதான்
ஆக்சுவலா ரெண்டுமே இருக்குன்னு சொல்லப்பட்ட சொல்றாங்க. என்ன அப்படின்னா சிபிஐ எப்பவுமே ஸ்பீடா தான் இருக்கும். சிபிஐ பத்தி நம்ம கேள்வியே கேட்க முடியாது.
நீங்க சொல்ற மாதிரி ஸ்பீடா இருக்கும்னு சொல்றீங்க. இப்ப அப்படி பார்த்தா ஸ்டெர்லைட் கேஸ் இன்னும் முடியல இல்ல, அதே அருணா ஜெகதீசன் தானே அது லேக்.
இல்ல இல்ல அது இல்ல இல்ல ஸ்டெர்லைட் வழக்கு வேற, சரிங்க சரிங்களா? இப்ப நல்லா பார்த்தோம் அப்படின்னா இவங்க இந்த நீங்க சொல்ல ரெண்டு மாசம் இந்த டைம் குள்ள பார்த்தோம்னா கண்டிப்பான முறையில
அத நாங்க என்னன்னா, ஒருவேளை அந்த வாக்கு வங்கிய சரி பண்றதுக்காக மத்திய அரசு இவ்வளவு வேகமா இந்த கேஸ்ல மட்டும் இப்படி கையாளுதா அப்படின்றது ஒரு கேள்வி மக்கள் பேசிக்கிறாங்க.
அப்படி அப்படியும் சொல்லலாம். அதாவது இது அப்படியும் சொல்லலாம். பட் உண்மையிலே வந்து நாற்பத்தோரு பேர் அப்படின்ற மாதிரி அரசியல் விமர்சகர்கள் பலதரப்பட்ட சொல்றாங்க.
ஆஹ் தேர்தல் வரப்போற காலகட்டத்துல நம்ம அமைச்சரவைக்குள்ள ஒருத்தர் மாட்டிட்டா கஷ்டம், வாக்கு வங்கி குறையும்.
ஆமா, ஆல்ரெடி நானூத்தி பத்து நாள் உள்ள இருந்தாரு, பாட்டு பத்துல பாட்டில் பத்து ரூபா அப்படின்றவரு.
இவர் நல்லா மைக்க பிடிச்சு பத்து ரூபா பத்து ரூபான்னு.
ஆமா ஆமா நீங்க வேற நீங்க வேற அதாவது மக்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆஹ் என்ன எவ்வளவு விஷயங்களை மறந்து. ஆமா ஆமாமா அதுதான்.
இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதாவது என்னன்னா
சிபிஐக்கு மாத்துனதே தப்புன்னு தமிழக அரசு வாதாடுது, மறைமுக தாக்குதல் பண்றாங்க.
ஆஹ் ஆஹ்
இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆமா ஆமா அதுதான் அதுதான். அதாவது அவங்க போயிட்டு உச்சநீதிமன்றத்துல போயிட்டு தமிழக அரசு என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஆஹ் நீங்க கரூர் வழக்க சிபிஐக்கு மாற்றம் செய்து தப்பு
உச்ச நீதிமன்றம் வந்து தமிழக அரசு பெர்மிஷனோட தான் சிபிஐக்கு மாத்தணும், எங்க கிட்ட கேட்காம ஏன் பண்ணீங்கன்ற மாதிரி ஒரு வாக்குவாதம் வைக்கிறாரா?
அப்படிலாம் கிடையாது. அதெல்லாம் அதெல்லாம் இல்ல இல்ல அதெல்லாம் கிடையாது.
ம்.
சிபிஐ என்பது ஒரு தனி இண்டிபெண்ட் ஒரு ஆர்கனைசேஷன்.
ஆ.
தாமாக முன் வந்து வழக்கு எடுக்கலாம், உச்சநீதிமன்றத்துல போய் இது பண்ணலாம்.
ம்.
முக்கியமான வழக்குகள் ஃபுல்லாவே சிபிஐ வந்துருவாங்க.
ம்.
அப்படி இருந்தாலும் மறுபுறம் வந்து லீகல் ரைட்ஸ் இருக்கு தமிழக அரசுக்கோ பிற அரசுக்கோ சும்மா உச்சநீதிமன்றத்துல இந்த மாதிரி கேள்வி கேட்கலாம்னு ஒரு ஒரு லீகலா சட்டப்பூர்வமா இடம் இருக்கனால கேட்டிருக்காங்கன்ற மாதிரி பார்க்கறாங்க.
ம். ரெண்டு நாளா தொடர்ந்து விசாரணை, பதினெட்டு மணி நேரம் சிபிஐ விசாரிக்குது.
ஆமாமா அந்த அந்த அதுலதான் வந்து மத்த ஆஹ் தவெக ஒருபுறம் தவெக ஒருபுறம் அப்செட்டா இருக்கிறதா சொல்லப்படுது. ஒருபுறம் சம்பந்தப்பட்ட பிற கட்சி ஆளுங்கட்சியான தமிழக அரசும் கொஞ்சம் அப்செட்டா இருக்கிற மாதிரி சொல்றாங்க. தொடர்ந்து பதினெட்டு மணி நேரம் நடந்த விசாரணையில வந்து சில முக்கிய தகவல் வெளிவந்ததா சொல்றாங்க. ஒருவேளை ஒரு சின்ன ஒரு க்ளூ கிடைச்சாலும் ஆஹ் நீங்கள் சொல்வது போல இதை யாரோ ஒரு சதி பண்ணியிருக்காங்க, அந்த கூட்ட நெருக்கடியை இங்க உண்டு பண்ணது யாரு வந்து பயங்கரமான கேள்வி கேட்டிருக்காங்க.
ம். ம். ம்.
அதாவது அவரோட நேரத்தை பிக்ஸ் பண்ணது யாரு, விஜய் வந்து இந்த நேரத்தான் வரணும்னு பிக்ஸ் பண்ணது யாருன்னு ஒரு கேள்வி, லாஜிக்கான கேள்வி கேட்டிருக்காங்க.
ம். ம்.
அந்த கேள்வியில தான் வந்து முக்கிய அந்த அந்த சம்பவத்துக்கான இல்ல இல்ல நிர்வாக குறைபாடு இருக்கு, சதின்றதுதான் நடந்திருக்கா இல்லைன்றதான் கண்டுபிடிக்கிறது தான் மெயினான இது ஒரு.
ஆ. நிர்வாக குறைபாடு. அதான் பதினெட்டு மணி நேரம் விசாரிக்கிறேன்.
ஆமா, நிர்வாக குறைபாடு இருக்கு இதுல.
Viber Voice channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
உம் இப்ப இந்த நம்ம கரூர்ல நடந்த சம்பவம், தமிழக வெற்றி கழக மாநாட்டுல நாற்பது உயிர்கள் இறந்ததுல அந்த கேஸ் வந்து பாத்தீங்கன்னா சிபிஐ விசாரிக்க கூடாதுன்னு தமிழக அரசு வந்து இப்ப ஒரு மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க.
ஆமா, அதாவது இன்னைக்கு வந்து அது அதை பத்தி தான் முக்கியமான டாபிக்கா போயிட்டு இருக்கு.
ம்.
கரூர் அந்த தமிழக வெற்றி கழகம் கரூர் கரூர் வழக்கை வந்து பார்த்தோம் அப்படின்னா அவங்க வந்து உயர் உச்சநீதிமன்றம் போய் போய் இந்த வழக்கை வந்து சிபிஐ விசாரிக்கணும்னு சொல்லிட்டு அவங்க வந்து வாதாடி அதை ஜெயிச்சு ஜெயிச்சிட்டாங்க. சிபிஐ வந்து இந்த வழக்கை விசாரிக்கணும்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் ஆணையிட்டுருச்சு, சரிங்களா?
ம்.
சோ அதுக்கு எதிராக இன்னைக்கு வந்து தமிழக அரசு என்ன பண்ணிருக்கு அப்படின்னா, அதாவது திமுக அரசாங்கம் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, சிபிஐ இந்த வழக்கை விசாரிக்க கூடாது அப்படின்னு ஒரு மனு தாக்கல் பண்ணிருக்காங்க.
இது எப்படி இவங்க இதை பார்க்கும்போது இவங்களோட நாங்க தமிழக அரசு இருக்கோம், கோர்ட்டுக்கு நீதிபதிக்கே விடுற சவாலா அல்லது மாநிலத்துக்குள்ள நாங்க பாத்துக்கிறோம்னு?
இல்ல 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 எப்படி அப்படின்னா இது இரண்டு பார்வையை பார்க்கலாம். ஒண்ணு வந்து அரசியல் பாதுகாப்பாகவும் பார்க்கலாம். யாருக்குன்னா இங்க உள்ள சப்போஸ் சிபிஐ விசாரிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், திமுகவோட முக்கிய புள்ளிகளும் அதுல மாட்டலாம் இல்லையா?
ம். ம்.
ஏற்கனவே பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு சொல்லிட்டு ஒருத்தரை வந்து ட்ரோல் பண்றாங்க, அவர் தான் சம்பவத்துக்கு முக்கிய காரணம் என்று ஒரு சாரார் வந்து குற்றம் சாட்டை வைக்கிறாங்க இல்லையா?
ம். ஓ, அப்ப நீங்க
சோ அவரை பாதுகாப்ப பாதுகாக்கிறதுக்காகவே திமுக அந்த வேலையை செஞ்சிருக்கலாம்னு பாக்குறாங்க. இது ஒரு புறம் இருக்கட்டும். மறுபுறம் எப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, மாநில உரிமைகளை மீட்டெடுப்போம் என்ற ஒரு அரசியலை வந்து திமுக வந்து ஆரம்பத்துல இருந்து செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதாவது எந்த ஒரு செயல் வந்து மத்திய அரசு செய்தாலும், மத்திய அரசு வந்து இப்ப ஒன்றிய அரசுன்னு சொல்லுவாங்க, திமுக அரசு பெயர் மாற்றம் பண்ணி இந்த மாதிரி மத்திய அரசுக்கு எதிரான எந்த ஒரு அரசியலும் திமுக கையில் எடுக்க தயங்காது.
ம். ம். ம்.
இதையும் இந்த தவெகவோட கரூர் சம்பவத்தையும் வைத்து பார்க்கும்போது இதுலயும் திமுக அரசியல் செய்கிறது. மத்திய அரசுக்கு எதிராக ஒரு மாநில உரிமைகளை பறிக்கிறாங்கன்ற மாதிரி ஒரு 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 ப்ரொஜெக்ட் பண்றாங்க. சோ அப்ப ஓட்டு அவங்களோட ஓட்டு ஓட்டு பேங்க, ஆமா,
ஆஹ் அதுதான் வாக்கு வங்கிகள் அவங்களோட சிபிஐ விசாரணைக்கு போயிடுச்சுன்னா நமக்கு உண்டான வாக்கு வங்கிகள் குறைஞ்சிருச்சுன்னு கூட.
அதாவது சிபிஐ விசாரணை போயிருச்சுன்னா உண்மையான உண்மையான குற்றவாளி யாருன்னு கண்டுபிடிச்சிருவாங்க.
ஆஹ் கரூர் செந்தில் பாலாஜி தான் குற்றவாளி ஆவாருன்றது மக்கள் மத்தியில இருக்கு.
சோ ஆமா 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 மக்கள் மத்தியில ஒரு ஒரு பரவலா பேசுறது என்ன உண்மைன்னு தெரியல.
ம்.
இது வந்து கோர்ட்டுக்கு போனதுக்கு அப்புறம் அதை பத்தி நம்ம பேசக்கூடாது. பட் இருந்தாலும் இதுல உள்ள ஃபேக்ட் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, ஆஹ் ஒரு புறம் அரசியல் பாதுகாப்பு, யாரையோ ஒரு முக்கிய புள்ளியை பாதுகாப்பதற்காகவே திமுக வந்து இந்த மாதிரி சிபிஐ இந்த வழக்கை விசாரிக்க கூடாது மனு தாக்கல் செஞ்சதாகவும் சொல்லப்படுறாங்க.
ம்.
மறுபுறம் வந்து அந்த அரசியல், அதாவது மாநில உரிமையை மீட்டெடுப்போம், மத்திய அரசு, ஆமா மத்திய அரசு வந்து மாநில உரிமைகளை வந்து பறி பறிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு இமேஜை ப்ரொஜெக்ட் பண்றாங்க.
ம். நம்மளோடத நம்மளே பாத்துக்குவோம் அப்படின்னு.
இதுதான் முக்கியமானது.
ம். அதான் நீங்க சொல்ற மாதிரி வாக்குகளும் சிதறிடக்கூடாது. நம்ம மாநிலத்துக்குள்ள நடந்த சம்பவத்துக்கு நம்மளே தீர்வு காணுக்கிற மாதிரி முடிவுல வந்திருக்காங்க. தமிழக அரசு ஸ்டெப் எடுக்குது அதுக்காண்டி.
ஆமாமா, அதாவது மாநில உரிமைகள் பார்க்கும்போது பாத்தீங்க அப்படின்னா, இப்போ நிதி வழங்கலன்னு சொல்லிட்டு மத்திய அரசு மேல குற்றம் வச்சுட்டு மாநில அரசு.
ம்.
ஆனா பார்த்தோம் அப்படின்னா போதுமான நிதி வந்து பல பல தவணைகள்ல வந்து மாநில மத்திய அரசு கொடுத்துட்டாங்க. அதை எடுக்காம அந்த நிதியை வைத்துக் கொண்டு இவர்கள் அரசியல் செய்கிறார்கள் திமுக அரசு. அந்த மாதிரி ஆஹ் பிஜேபிக்கு எதிராக ஒரு அரசியல் செய்தானே இங்க ஓட்டு வாங்க முடியும்.
ஆமா ஆமா, வாக்கு வங்கிகளை நிறைக்கிறதுக்காக அவங்க உள்ள வந்துகிட்டு இருக்காங்க,
இப்போ இப்ப ஆஹ் அதனால கரூர் சம்பவத்தையும் அந்த மாதிரி மத்திய அரசு எதிராக திருப்பி விட்டு ஒரு வேலையை பாக்குற மாதிரி தெரியுது.
மாத்திரக்கூடாது. இப்ப தமிழக அரசு அந்த மனுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எஸ்ஐடி அப்படின்ற ஒரு ஆணையம் பிறப்பிச்சிருக்காங்க. அதுல அருணா ஜெகதீஷன்றவங்களை வச்சு நாங்களே இதை பாத்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு பதில் சொல்லியிருக்காரு.
ஆமாமா, அதாவது என்ன அந்த மனுலே வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆஹ் சிபிஐ வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் அந்த சம்பவம் நடந்து அடுத்த நாளே ஆஹ் முதல்வர் அவர்கள் அப்பா அவர்கள் வந்து ஆஹ் முன்னாள் நீதியரசர் அருணா ஜெகதீசன் அவர்கள் தலைமையில ஒரு கமிஷன் நியமிக்கிறாரு. நியமிச்சு அது விசாரணை பண்ணுன்ற மாதிரி கொண்டு வந்துடுறாரு.
ம்.
சோ அதை சோ அதுதான் இப்ப அவங்க அந்த நேற்று இன்று சமர்க்க சமர்ப்பிட்ட மனுவுல கூட எங்களுக்கு வந்து சிபிஐ வேணாம், நாங்கள் அமைத்த ஆணையமே வந்து வந்து சரிவர செயல்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம்.
இதுதான் வந்து முக்கியமான விவாதமா பாக்குது. அதாவது இந்த ஆணையத்தை பத்தி அவங்க எடுத்து கூறும்போது பொது பொதுவான மக்கள் இது எப்படி பாக்குறாங்கன்னா, உண்மையை இது கண்டுபிடிக்க கண்டுபிடிக்க வழிவகுக்குமா அல்லது உண்மையை திசை திருப்பதற்கான வழியா?
ம். இப்ப அதுதான் நான் கேக்குறேன், இவர் வந்து உண்மையிலேயே இந்த விஷயம் கண்டுபிடிப்புக்காக பண்றாரா இல்ல உண்மையை வந்து திசை திருப்பி ஒரு அரசியல் பண்றாரா?
ஆமா, அதாவது இதுல ரெண்டு இதுல ரெண்டு ஸ்ட்ராட்டஜி இருக்கு. என்ன பார்த்தோம் அப்படின்னா, இதுவரையும் அமைக்கப்பட்ட பலதரப்பட்ட கமிஷன்களோட ரிப்போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. சோ அந்த ரிப்போர்ட்டுக்கு கொடுத்தும் அது மேல எந்த ஒரு வழக்கு பதிவு பண்ணாமையும் இருக்கு.
ம்.
சோ அதெல்லாம் பார்த்து பார்க்கும்போது இந்த தனிநபர் ஆணைய கமிஷன் என்பது ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஆமை போல நகர்ந்து கொண்டோம் நகர்ந்து கொண்டு போகும்.
ம். ம்.
உண்மை வெளிவருது. அந்த அந்த ஆமை போல வேகத்துல போனா அவங்களுக்கு தெரியும், அதுக்குள்ள பல டைவர்ஷன்ஸ் வரும், பல இது வரும், எல்லாத்தையும் குழப்பி விட்டு போயிடுவாங்க.
மாற்றங்கள். ம்.
சோ அதனாலதான் வந்து இதே இது சிபிஐ வழக்கு சிபிஐ விசாரிச்சாங்கன்னா ஒரு உண்மை வெளியில வரும் இல்லையா? சோ அதனாலதான் வந்து
ஒருவேளை இது மத்திய அரசு கைக்கு போகாம நம்ம மாநில அரசுலயே இருந்தா அந்த தமிழக வெற்றி கழகத்தோட தலைவரை தன் கையில இழுத்துக்கலான்ற கூட ஒரு எண்ணங்களா இருக்கலாமோ?
இருக்கலாம் இருக்கலாம் நீங்க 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 சொல்றது இருக்கலாம் இருக்கலாம்.
ஒருவேளை அப்பா அவர்களோட எண்ணங்கள் கூட அப்படி இருக்கலாமோன்னு கூட மக்கள் பேசுறாங்க.
ஆனா ஆமா இருக்கலாம். ஆனா ஒரு விஷயம் நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். அது எப்ப வந்து உச்சநீதிமன்றம் கைக்கு சென்று விட்டு உச்சநீதிமன்றம் உத்தரவின்படி சிபிஐ வழக்காக மாற்றுங்கள் என்று சொல்லிட்டாங்களோ, முறைப்படி சிபிஐ வந்து அந்த வழக்கை வந்து கண்டிப்பான முறையில் விசாரிச்சிருவாங்க. இந்த திமுக வந்து இதை எதிராக எனக்கு சிபிஐ வேணாம் அப்படின்னு சொல்வதை வந்து பார்க்கும்போது பார்த்தோம் அப்படின்னா யாரோ ஒரு முக்கியமான அரசியல் புள்ளி அதை மாட்ட போறாங்க.
ம்.
அதுல இருந்து தப்பிக்கிறதுக்காக தப்பிக்கிறதுக்காக இந்த தடை, அதாவது சிபிஐ வழக்கு விசாரணை வேணாம், எங்களுக்கு வந்து தனிநபர் ஆணையமே போதும் அப்படின்ற மாதிரி ஒரு கூற்று நிலவுது. இதுதான் உண்மை.
இதுல அப்பா அவங்களோட முடிவு என்னவா இருக்கும்னா, ஒருவேளை சி மத்திய அரசு சிபிஐ விசாரிச்சா மத்திய அரசுக்கு உண்டான வாக்குகள் அதிகமாயிரும். அதுல நம்மளோட அந்த இயக்கத்துல, அதாவது திமுகவுல உள்ள ஒரு பெரும் புள்ளி ஒருத்தர் மாட்டுவாருன்றது மக்கள் சொல்றாங்க.
அதுதான். அதாவது நீங்க இதை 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 எப்படி இதை எப்படி நம்ம சொல்லணும் அப்படின்னா, அதான் இதை எப்படி சொல்லணும் அப்படின்னா, இந்த வழக்கை பொறுத்தவரையும் பார்க்கும்போது இது வந்து ஒரு முக்கியமான ஒரு வழக்காக கருதப்படுகிறது, அரசியல் சைடும் சரி மக்கள் சைடும் சரி.
ம்.
ஏன்னா ஒருவேளை இதுல சதி நடந்தது ஊர்ஜிதமாச்சு அப்படின்னா திமுக அரசு அந்த சதியை யாரு செய்தாலும் ஆஹ் ஒரு ஒரு குற்றச்சாட்டு நிலவுது இல்லையா, ஆளும் கட்சி தான் செஞ்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஆஹ் தவெக வந்து அந்த மனுல அவங்க வந்து சொல்லியிருக்காங்க, ஆளுங்கட்சியோட சதி இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு சந்தேகத்தை எழுப்பியிருக்கு.
அப்ப அதை இவங்க வந்து வாக்குகள் கம்மியாயிடக்கூடாதுன்னு ஒரு எய்ம்ல
ஆமா, அந்த சந்தேகம் அந்த சந்தேகம் உறுதிப்படப்பட்டது என்றால் சிபிஐ வந்து ஒரு வழக்கை வந்து முடிக்கிறதுக்குன்னு ஒரு டைம் பீரியட் வச்சிருப்பாங்க.
ம்.
மாநில அரசு மாதிரியோ தனிநபர் ஆணையம் மாதிரியோ இழுத்துட்டு போக மாட்டாங்க. ஒரு வழக்கு எடுத்தாங்கன்னா தொண்ணூறு நாட்கள் ஆச்சு, நூத்தி ஒரு நாட்கள் வழக்கு முடிச்சிருவாங்க.
குறிப்பிட்டு முடிஞ்சிரும். ஆஹ்
சோ இப்ப பார்த்தோம் அப்படி நீங்க சொல்வது படி பார்க்கும்போது இந்த ஆல்ரெடி சிபிஐ வழக்கு மாற்றப்பட்டு விட்டது இல்லையா, இன்னும் தேர்தல் வழக்குன்னு ஒரு ஆறு அஞ்சு மாசம் இருக்கு. இதுக்குள்ளேயும் ஒரு ஒரு ரிப்போர்ட் சப்மிட் பண்ணி இந்த இவர் தான் காரணம்னு சொல்லிட்டாங்கன்னா நீங்க சொல்வது போல ஆளுங்கட்சிக்கு ஒரு மிக பின்னாடிய வாய்ப்பு இருக்கும், அதாவது திமுக பின்னாடி வாய்ப்பு இருக்கும்.
வாக்குகள்
இதனாலதான்.
அந்த கரூர் கொங்கு மண்டலத்துல மத்திய அரசுக்கு உண்டான வாக்குகள் அள்ளிடுவாங்க.
ஆமா ஆமா அவரை அவரை வந்து அந்த அவர் பாட்டில் பத்து ரூபா அவரை அரெஸ்ட் பண்ண கூட செய்யலாம்.
ஆஹ்
சோ இந்த மாதிரி விஷயங்களை வைத்துதான் ஆஹ் மனதில் வைத்துதான் திமுக அரசு வந்து சிபிஐ வழக்கை விசாரிக்க கூடாதுன்னு ஒரு மனு தாக்கல் செய்யுது. அதான்.
நாங்களே அருணா ஜெகதீசனை வச்சு பாத்துக்கிறோம்னு சொல்றாங்க.
ஆமா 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 அப்படி சொல்றாங்க.
அவங்க ஒரு வருஷம் கூட இழுக்கலாம்ல லோக்கல்ல மாநில.
இழுக்கலாம் ஒரு வருஷமா நீங்க பாட்டுக்கு ஏங்க எக்கச்சக்க ஆணையங்கள் நியமிக்கப்பட்டு இன்னும் பெண்டிங்ல இருக்குங்க தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தனிநபர் ஆணையம்.
உம் கிடக்கு. ஆஹ் ஆமா ஆமா.
அது ஒரு வருஷமா பத்து வருஷமா அது ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம்.
அதே மாதிரி இதையும் பெண்டிங்ல போட்டு ஒருவேளை வளையம் போட்டு தூண்டில்ல மீன் மாட்டுமான்னு ஒருவேளை தமிழக வெற்றி கழக தலைவர் இழுக்கலான்னு கண்டு பிளான் பண்ணியிருக்காரா என்னன்னு தெரியல.
ஆமா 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 இல்ல அது அது வாய்ப்பு குறைவுதான்.
அதுவும் ஒரு
அதாவது இது செய்யறத வந்து ஆரம்பத்திலே செஞ்சிருக்கணும்.
ம்.
அப்பா அவர்கள் ஆரம்பத்துல செய்யல.
ம்.
அவர் அந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஸ்டாலின் அவர்கள், முதல்வர் அவர்கள் வந்து மாண்புமிகு முதல்வர்கள் வந்து இதை ஒரு தெளிவா கையாளுறதாவே சொல்லியிருக்காங்க ரொம்ப பேரு.
ம். இப்ப கரூர் சம்பவம் நடந்து ரெண்டு மாசம் ஆகுது. கடந்த ரெண்டு மாத காலத்திலேயே இப்ப சிபிஐ விசாரணை வந்து நெருங்கி வந்துருச்சு.
ஆமா ஆமா
கேஸ் முடியறதுக்கே என்ன ஒரு பத்து பதினஞ்சு நாள் தான் இருக்கு.
இல்ல நீங்க உங்க கேள்வி என்னன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். நீங்க என்ன கேட்க வர்றீங்க?
ஆஹ்
ஆஹ் சிபிஐ வழக்குல பார்த்தோம், சிபிஐ வந்து பிற வழக்குகள் காட்டாத ஒரு ஒரு வேகத்தை இதுல காட்டுதுன்னு ப- பார்க்கும்போது ஆஹ் நீங்க வந்து இது வந்து ஒரு அரசியல் வேட்டையா இருக்குமோ அல்லது உண்மையை தேடலாம் அப்படின்னு கேட்க வர்றீங்க தானே?
வேக மத்திய அரசு காட்டுது இதுல அப்படின்னு. ஆமா, அதுதான் அதுதான்
ஆக்சுவலா ரெண்டுமே இருக்குன்னு சொல்லப்பட சொல்றாங்க. என்ன அப்படின்னா சிபிஐ எப்பவுமே ஸ்பீடா தான் இருக்கும். சிபிஐ பத்தி நம்ம கேள்வியே கேட்க முடியாது.
நீங்க சொல்ற மாதிரி ஸ்பீடா இருக்கும்னு சொல்றீங்க. இப்ப அப்படி பார்த்தா ஸ்டெர்லைட் கேஸ் இன்னும் முடியல இல்ல, அதே அருணா ஜெகதீசன் தானே அது லேக் ஸ்டேட் லெவல்ல போட்டிருக்காங்க.
இல்ல இல்ல அது இல்ல இல்ல ஸ்டெர்லைட் வழக்கு வேற, சரிங்க. ஸ்டெர்லைட் வழக்கு வேற, அது வந்து தனிநபர் ஆணையம், அருணா ஜெகதீசன் நீதியரசர் ஏற்கனவே பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு ஆணையம்.
ம் ம்
அதே போல கரூர் வழக்குக்கு தமிழக அரசால் நியமிக்கப்பட்ட தனிநபர் ஆணையம், சரிங்களா?
ம் ம்
இதுக்கும் மத்திய அரசுக்கும் சம்பந்தம் கிடையாது. அது என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, சிபிஐ என்ன பண்ணுது அப்படின்னா, எப்பவுமே ஒவ்வொரு வழக்குலையும் சொல்ல, நான் ஆல்ரெடி முன்னாடி சொன்னது போல ஒரு டைம் பீரியட் வச்சிருப்பாங்க, அதுக்குள்ள அந்த கேஸ் முடிச்சிருவாங்க.
ஒரு தொண்ணூறு நாளைக்குள்ள. ஆஹ்
ஆமா ஆமா அதாவது இந்த கரூர் வழக்கை பொறுத்தவரை பார்த்தோம் அப்படின்னா அது வந்து நேஷனல் லெவல் ப்ரியாரிட்டி கேஸ், அதாவது ஆஹ் அதாவது தேசிய அளவுல முக்கியமான ஒரு வழக்காக கருதப்படுது, சரிங்களா?
ம் ம் ம்
இப்ப நல்லா பார்த்தோம் அப்படின்னா இவங்க இந்த நீங்க சொல்ல ரெண்டு மாசம் இந்த டைம் குள்ள பார்த்தோம்னா கண்டிப்பான முறையில
அத நாங்க என்னன்னா, ஒருவேளை அந்த வாக்கு வங்கிய சரி பண்றதுக்காக மத்திய அரசு இவ்வளவு வேகமா இந்த கேஸ்ல மட்டும் இப்படி கையாளுதா அப்படின்றது ஒரு கேள்வி மக்கள் பேசிக்கிறாங்க.
அப்படி அப்படியும் சொல்லலாம். அதாவது இது அப்படியும் சொல்லலாம். பட் உண்மையிலே வந்து நாற்பத்தோரு பேர் இறப்புன்றது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது இல்லையா?
ஆஹ் அது பெரிய ரொம்ப துக்கமான விஷயம் தான்.
நம்ம அந்த அதர் நம்ம அதர் சைடும் பார்க்கணும்.
ம்
சோ என்னன்னா இந்த சிபிஐ வழக்கு இது எடுத்ததுக்கு எடுத்து வரையும் பார்க்கும்போது கண்டிப்பான முறையில இன்னும் ரெண்டு மாசத்துல அவங்க வந்து கண்டுபிடிச்சு முடிச்சிருப்பாங்க.
ம்
இன்னும் சொல்ல போனா யார் யாரு இதுல சம்மந்தப்பட்டிருக்காங்க, எந்தெந்த தலைவர்கள் இது சம்மந்தப்பட்டிருக்காங்க லிஸ்டே எடுத்து பிக்ஸ் பண்ணி வச்சிருப்பாங்க. சோ அந்த லிஸ்டே எப்படியோ கசைஞ்சு திமுக கைக்கு போயிருக்கலாம். திமுக அதுல எடுத்து பயந்து ஆஹ் வழக்கு ஆஹ் வழக்கு தொடர்ந்து நம்ம அந்த இந்த இன்வெஸ்டிகேஷனா ஸ்டாப் பண்ண நினைச்சிருக்கலாம் அப்படின்ற மாதிரி அரசியல் விமர்சகர்கள் பலதரப்பட்ட சொல்றாங்க.
அதுல ஏதாவது முக்கிய புள்ளிய ம். தேர்தல் வரப்போற காலகட்டத்துல நம்ம அமைச்சரவைக்குள்ள ஒருத்தர் மாட்டிட்டா கஷ்டம், வாக்கு வங்கி குறையும்.
ஆமா, ஆல்ரெடி நானூத்தி பத்து நாள் உள்ள இருந்தாரு, பாட்டு பத்துல பாட்டில் பத்து ரூபா அப்படின்றவரு.
இவர் நல்லா மைக்க பிடிச்சு பத்து ரூபா பத்து ரூபான்னு.
ஆமா ஆமா நீங்க வேற நீங்க வேற அதாவது மக்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆஹ் என்ன எவ்வளவு விஷயங்களை மறந்து தொடர்ந்து அவங்க தொகுதியில ஒரே மலையை வச்சுட்டு இருக்காங்க.
ம்.
ஓரளவு மக்கள், ஆனா அப்ப உள்ள ட்ரெண்ட் வேற, இப்போ உள்ள ட்ரெண்ட் வேற. மக்கள் எல்லாத்தையும் உத்து கவனிக்கிற உற்று கவனிக்கிறாங்க.
அன்னைக்கு விழிப்புணர்வு கம்மி, இன்னைக்கு மக்கள் மத்தியில விழிப்புணர்வு அதிகம்.
ஆமா, இப்ப மக்கள் உற்று கவனிக்கிறாங்க. தவெகவுக்கு பிஜேபி அரசாங்கம் ஒரு மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணுது. அது ஏன்னு தெரியல. ஒரு புறம் அந்த அப்படியும் பார்க்கலாம் நம்ம, புரியுதுங்களா?
ம். ம்.
இப்ப நீங்க சொல்வது போல ஸ்டெர்லைட் வழ ஸ்டெர்லைட் வழக்குக்கு வந்து இந்த மத்திய அரசு வந்து இவ்வளவு ஸ்பீடப்லாம் பண்ணல.
ம். ம்.
அதாவது கண்ணெதிர பதினொரு பேர் சுட்டு கொல்றாங்க திமுக, அது நம்ம எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில.
ம். தமிழ் தமிழக முதல்வரே காலையில ஏழு மணிக்கு பேப்பர் பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டாரு.
ஆமா, எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில அந்த மாதிரி சுட்டு கொல்றாங்க. அதுக்கு ஒண்ணும் பிஜேபி அரசாங்கம் வந்து ஒரு ஒரு சிபிஐ வழக்கோ இல்ல அங்கிருந்து டைரக்டா அங்கிருந்து ஒரு எம்பி குழுக்கள் அமைச்சு வந்து பார்வை செய்யல.
இவ்வளவு நெருக்கடி கொடுக்கல, பார்க்கல. ம், ஆமா,
ஸோ அதாவது அதெல்லாம் பார்க்கும்போது ஏதோ இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் அரசியல் உள்குத்து இருக்க மாதிரி தான் தெரியுது.
ஒரு அரசியல் பண்றாங்க. ம்.
என்னன்னு அவங்க ரிப்போர்ட் சப்மிட் பண்றப்பதான் தெரியும் என்னவென்று. நாம வந்து அடுத்த கேள்விக்கு போலாம்.
ஆனா அதை கண்டு தமிழக அரசு வந்து இப்ப கொஞ்சம் மிரண்டு போயிருக்காங்களே எனக்கு அந்த கால.
ஆமா, உங்க பாஷையில வந்து அண்டங்கள். அதாவது உச்சநீதிமன்றம் இருக்கு பாத்தீங்களா, அங்க வந்து திமுக தமிழக அரசு வந்து மறைமுகமா ஒரு தாக்குதல் நடத்திருக்காங்க.
இப்ப நான் என்ன சொல்றேன்னா, தமிழக அரசு வந்து உச்ச நீதிமன்றத்தை தாக்குதல் நடத்தி இருக்கு மறைமுகமா.
ஆமா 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 அதுதான்.
இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதாவது என்னன்னா
சிபிஐக்கு மாத்துனதே தப்புன்னு தமிழக அரசு வாதாடுது, மறைமுக தாக்குதல் பண்றாங்க.
ஆஹ் ஆஹ்
இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க
ஆமா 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 அதுதான் அதுதான். அதாவது அவங்க போயிட்டு உச்சநீதிமன்றத்துல போயிட்டு தமிழக அரசு என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஆஹ் நீங்க கரூர் வழக்க சிபிஐக்கு மாற்றம் செய்து தப்பு அப்படின்ற மாதிரி வாதாடி இருக்காங்க.
அப்படின்னு
சோ இது எப்படி பாக்குறோம் அப்படின்னா, ஒரு பக்கத்து ஒரு சைடு பார்க்கும்போது இதுல அவங்களுக்கு இத கேட்கறதுக்கான உரிமை இருக்கு, லீகல் ரைட்ஸ் இருக்கு. தமிழக அரசுக்கு லீகல் ரைட்ஸ் இருக்கு.
இருக்கு. ஆஹ் எங்களை மீறி தான் நீங்க பண்ணணுன்ற மாதிரி
ஆமா, உரிமை இருக்கு. லீகல் ரைட்ஸ்னா சட்டப்பூர்வமா இந்த கேள்வி அவங்களால எழுப்ப முடியலாம், நீங்க வந்து மா தவறுன்னு சொல்லலாம். அந்த இதை சொல்றேன் நான், சரிங்களா? ஒரு புறம் பார்க்கும்போது ஆஹ் அவங்களுக்கு வந்து இந்த நீங்க சொல்வது போல ஆஹ் உச்ச நீதிமன்றத்தவே கேள்வி கேட்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு பாயிண்ட் இதுல இருக்கு.
உச்ச நீதிமன்றம் வந்து தமிழக அரசு பெர்மிஷனோட தான் சிபிஐக்கு மாத்தணும், எங்க கிட்ட கேட்காம ஏன் பண்ணீங்கன்ற மாதிரி ஒரு வாக்குவாதம் வைக்கிறாரா?
அப்படிலாம் கிடையாது. அதெல்லாம் அதெல்லாம் இல்ல இல்ல அதெல்லாம் கிடையாது.
ம்.
சிபிஐ என்பது ஒரு தனி இண்டிபெண்ட் ஒரு ஆர்கனைசேஷன்.
ஆ.
தாமாக முன் வந்து வழக்கு எடுக்கலாம், உச்சநீதிமன்றத்துல போய் இது பண்ணலாம்.
ம்.
முக்கியமான வழக்குகள் ஃபுல்லாவே சிபிஐ வந்துருவாங்க.
ம்.
அதே மாதிரி இந்த கரூர் வழக்கு நான் ஆல்ரெடி சொல்வது போல அது வந்து ஒரு நேஷனல் ப்ரையாரிட்டி கேஸ், அதாவது மாநில தேசிய அளவில் முக்கியமான வழக்காக கருதப்படுது, சரிங்களா?
ம். ம்.
இவங்க அதுல திமுக அரசு அரசியல் செய்யறாங்க. இன்னைக்கு நடந்த அந்த அந்த கோர்ட்டு அந்த வாதாடு அந்த விஷயத்துல வந்து பார்க்கும்போது உச்சநீதிமன்றத்துல போயிட்டு நீங்க வந்து சிபிஐக்கு மாற்றம் பண்ணது தப்பு அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க.
ம். ம். ம்.
அதாவது ஆமா, உச்சநீதிமன்றத்தை நீங்க சொல்வது போல உச்சநீதிமன்றத்தை மறைமுகமா தாக்குதல் செய்யற மாதிரி பார்க்கிறாங்க ரொம்ப பேரு.
நாங்க ஸ்டேட் கவர்மெண்ட்லயே பாத்துக்கிறோன்ற மாதிரி. ம்.
ஆனா ஒரு புறம் அப்படி இருந்தாலும் மறுபுறம் வந்து லீகல் ரைட்ஸ் இருக்கு தமிழக அரசுக்கோ பிற அரசுக்கோ சும்மா உச்சநீதிமன்றத்துல இந்த மாதிரி கேள்வி கேட்கலாம்னு ஒரு ஒரு லீகலா சட்டப்பூர்வமா இடம் இருக்கனால கேட்டிருக்காங்கன்ற மாதிரி பார்க்கிறாங்க இல்லையா?
ம். இப்ப அப்ப என்னதான் முடிவு வந்திருக்கு கடைசி இந்த கேஸுக்கு?
ஆமா, இது வந்து இன்னும் அடுத்த அடுத்தடுத்த கேள்விகள் இருக்கு.
தம்
நம்ம அடுத்த கேள்விக்கு போவோம்.
இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, இப்ப இந்த கேஸ், அதாவது கரூர் சம்பவத்தை ரெண்டு நாளா தொடர்ந்து விசாரணை, பதினெட்டு மணி நேரம் சிபிஐ விசாரிக்குது.
ஆமா ஆமா அந்த அந்த அதுலதான் வந்து மத்த ஆஹ் தவெக ஒருபுறம் தவெக ஒருபுறம் அப்செட்டா இருக்கிறதா சொல்லப்படுது. ஒருபுறம் சம்பந்தப்பட்ட பிற கட்சி ஆளுங்கட்சியான தமிழக அரசும் கொஞ்சம் அப்செட்டா இருக்கிற மாதிரி சொல்றாங்க. தொடர்ந்து பதினெட்டு மணி நேரம் நடந்த விசாரணையில வந்து சில முக்கிய தகவல் வெளிவந்ததா சொல்றாங்க இல்லையா?
ஏன்னா
அதாவது எப்படி
ஒரு இது வந்து யதார்த்தமா நடந்த சம்பவமாக இருந்தால் அதுவே தமிழக வெற்றி கழகத்துக்கு பாதிப்பா திரும்பலாம் இல்லையா?
உண்மைதான் உண்மைதான். ஆனா இந்த இப்ப உள்ள அரசியல் சூழல் பார்க்கும்போது ஏற்கனவே வந்து தமிழக அரசு பார்த்தோம் அப்படின்னா மாநில அரசுக்கு எதிரான செயல்பாட்டை செயல்பட்டு இருக்கு இல்லையா?
ம்.
ஒருவேளை ஒரு சின்ன ஒரு க்ளூ கிடைச்சாலும் ஆஹ் நீங்கள் சொல்வது போல இதை யாரோ ஒரு சதி பண்ணியிருக்காங்க, அந்த கூட்ட நெருக்கடியை இங்க உண்டு பண்ணது யாரு, இந்த மாதிரியான சில கேள்விகள் இருக்கு.
ம். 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 இந்த விசாரணையை பார்த்தால் அந்த மாதிரி ஒரு உண்மை சம்பவம் நடந்திருக்குன்னா அதை சிபிஐ கண்டுபிடிச்சிருவாங்க இல்லையா?
அதாவது சில ஆமா இல்ல அதுதான் அதுதான் சொல்ல வர்றேன். சிபிஐ வந்து ஒரு ஒவ்வொரு கேள்வியும் வந்து பயங்கரமான கேள்வி கேட்டிருக்காங்க.
ம்.
அதாவது அவரோட நேரத்தை பிக்ஸ் பண்ணது யாரு, விஜய் வந்து இந்த நேரம் தான் வரணும்னு பிக்ஸ் பண்ணது யாருன்னு ஒரு கேள்வி, லாஜிக்கான கேள்வி கேட்டிருக்காங்க.
ம். ம்.
அந்த கேள்வியில தான் வந்து முக்கிய அந்த அந்த சம்பவத்துக்கான காரணம் என்னன்றது ஒளிஞ்சிருக்கும் அப்படின்ற மாதிரி நோண்டி நொங்கு எடுத்திருக்காங்க.
ம். ம்.
நீங்க சொல்வது போல ஆஹ் உண்மையிலேயே இது ஒரு யதார்த்தமான ஒரு சம்பவமா இருந்துச்சு அப்படின்னா,
அவரு அவர் வர்றதுக்கு உண்டான நேரம் ஒரு மணினா அவர் நாலு மணிக்கு.
இருங்க என்ன பேச விடுங்க பேச விடுங்க.
ஆஹ் சரி பேசுங்க.
உண்மையிலேயே வந்து அந்த ஆஹ் சம்பவம் வந்து ஒரு ஒரு சதியாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பான முறையில முக்கிய புள்ளிகள் மாட்டி நீங்க சொல்வது போல ஓட்டு வங்கி குறைஞ்சிரும்.
ம். அதுதான், அது யதார்த்தமா நடந்ததுனாலே இது தமிழக வெற்றி கழகத்தையே பாதிக்கும் இல்லையா?
ஆமா, அதுதான் அதுதான் சொல்றாங்க. ஒரு பக்கத்து அது வந்து இப்ப விஜயோட ஆஹ் அடுத்த கட்ட பொலிட்டிக்கலுக்கு பொலிட்டிக்கல் முக ஸ்பீட் பிரேக்கராக கூட சொல்லலாம்.
ம்.
புரியுதுங்களா? நீங்க நீங்க சொல்வது போல ஒரு யதார்த்தமா நடந்த நிகழ்வு, அது யதார்த்தமான நிகழ்வு மாதிரி தெரியலங்க.
ம்.
ஏன்னா குறைபாடு, நிர்வாக குறைபாடு இருக்கு.
அப்ப ஆளுங்கட்சியோட ஆஹ் நிர்வாக குறைபாடு.
இல்ல இல்ல நிர்வாக குறைபாடு இருக்கு. சதின்றதுதான் நடந்திருக்கா இல்லைன்றதான் கண்டுபிடிக்கிறது தான் மெயினான இது. ஒரு ஆமா, நிர்வாக குறைபாடு இருக்கு இதுல இருக்கு.
அதான் பதினெட்டு மணி நேரம் விசாரிக்கிறாங்க. ம்.
இல்லைன்னா அவ்வளவு பேர் இறந்திருக்க மாட்டாங்க இல்லையா?
ம்.
அந்த நிர்வாக குறைபாடு உண்மையிலேயே யதார்த்தமா நடந்த விஷயமா அல்லது சதியா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதா சிபிஐக்கு மாற்றம் பண்ணியிருக்காங்க. நீங்க சொல்வது போல அது வந்து யதார்த்தமா நடந்த நிகழ்வா இருந்தா தவெகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவு தான்.
அது உண்மையிலேயே சதியா இருந்தா தமிழக அரசுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும்.
ஆமா ஆமா, அதுதானே வந்து நோண்டி ரொம்ப எடுக்கிறாங்க, அதுதானே.
ம். ஆஹ் அதனாலதான் பதினெட்டு மணி நேரம் விடாத விசாரணை நடக்குது டூ டேஸா.
ஆமா, அதனாலதானே ஒன்றிய அரசு வந்து ஏதாவது பாயிண்ட் கிடைக்குமா, ஆஹ் திமுக அரசை வந்து முடக்கிட முடியாதா அப்படின்ற மாதிரி வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
சரி சரி பாப்போம்.
இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது வந்து கண்டிப்பான முறையில வந்து ஆஹ் தமிழக வெற்றி கழகத்திற்கு ஒரு வழியில சாதகமாக இருந்தாலும் ஒரு வழியில பாதகமாகவும் ஆகலாம்.
ம்.
சப்போஸ் நீங்கள் சொல்வது போல அது சதியா இருக்கும் பட்சத்துல திமுக அரசுக்கு மிகப்பெரிய வந்து ஒரு பின்னடைவா தான் வரப்போற எலெக்ஷன்ல இது நடக்கும் அப்படின்னு நினைக்கலாம்.
சரி, கூடிய சீக்கிரம் விசாரணை முடியட்டும், தெரிஞ்சிடும்.
ஆமா, விசாரணை முடிஞ்சு உண்மை வெளியில வரும். என்னவென்று நாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.
கமெண்ட் பண்ணுங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
ஆமா.
வணக்கம். நன்றி.